இப்ப பாப மார்க்கத்திலேருந்து நிவர்த்தி ஆயாச்சு. ஆனா மனசு எப்படின்னா, அது மனசுக்கு ஒரு குணம் இருக்கு. அந்த மனசு ஏதோ ஒரு இடத்துல போய் ஒட்டிண்டே இருக்கும். மனசுக்கு நிர்மலமா இருக்கிறதுக்கு புரியவே புரியாது. ஒரு இடத்துல போய் அது ஒட்டிக்கணும். அது ஒட்டிக்கிற ஒரு ஸ்வபாவம் அந்த மனசுக்கு இருக்கு. இப்போ சித்த விருத்திகள் நிரோதம் பண்ணி சித்தம் சுத்தமா இருக்கிற பட்சத்துல மனசை நம்ம திருப்பி வெளி விஷயத்துக்கு விடவே கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா மனசை கொண்டு வந்து சத்சங்கத்துல போடணும். எங்கேயாவது கதை நடக்கிறது, எங்கேயாவது பாகவதாதி கதைகள் நடக்கிறது, சிவபுராணாதி கதைகள் எங்கேயாவது நடக்கிறதுன்னா அதை போய் கேட்கணும். ஏன்னா இவனுக்கு நீங்க அங்க போய் கேட்டா உங்களுக்கு புரு புருஷ பிரயத்னம் இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, பாகவத கிரந்தம் நீங்க எடுத்து உட்காந்து படிச்சு அனுசந்தானம் பண்ணுறது சுலபமா, இல்ல உபன்யாசகர் வந்து ஒரு க- ரெண்டு ஹவர்ல அந்த கதை முழுக்க சொல்லி கொடுக்கறது ஈஸியா? சு- சுலபமா நடக்கும். ஏன்னா மனசு ஒட்டிக்கணும். அது எங்க போடணும்னா சு- சுலபமா இருக்கக்கூடிய நம்மளுக்கு உத்- நம்மளுக்கு ஸ்ரேயஸ் உண்டாக்கக்கூடிய சத்சங்கத்துல போடணும். அது பகவத் பாதாச்சாரியால் அதுக்கு தான் சொன்னார், சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. சத்சங்கத்துல வந்தாச்சுன்னா என்ன ஆகும்னா, அங்க கூட இருக்கிறவா ப்ரொவைடட் அவ வம்பு பேசாம இருக்கிறவாளா இருந்தா, சத்சங்கத்துல வந்தவா கூட சேர்ந்து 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 என்ன ஆகும்னா, அவ வந்து பகவான நிறைய கதைகளை கேட்டு பாவிச்சுன்னு இருப்பா மனசுல. நம்மளுக்கு அவ கூட சம்பர்க்கம் வரைச்சு அவ சத்சங்கியலா இருந்தா என்ன ஆகும்னா, அவ உலக விஷயத்த பேசவே மாட்டா. அவ என்ன பண்ணுவான்னா, அவளும் இந்த பகவான் விஷயத்த சத்சங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ ஒரு சத்சங்கத்தை பண்ணுவா. அதே கதையை இது மாதிரி இன்னொருத்தர் சொல்லியிருக்கார், இந்த கவி இது மாதிரி சொல்லியிருக்கார், இப்படி அனுபவிச்சிருக்காருன்னு அவ அதெல்லாத்தையும் நினைச்சுட்டே இருப்பா. இப்போ சத் சங்கத்து வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, பாஹ்யமா இருக்கக்கூடிய வெளி விஷயம் இவனோட புருஷ பிரயத்னம் இல்லாம தடப்பட்டு போறது. புரு பாஹ்யமா இப்போ பாஹ்யமா உலக விஷயம்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்க வேலைக்கு போகாதீங்கன்னு நான் சொல்ல வரல. நாளையில இருந்து யாரும் வேலைக்கு போகாதுங்கோ, எல்லாரும் சத்சங்க அப்படியெல்லாம் சொல்ல வரல. வேலை கொடுத்திருக்கிறது வந்து விஹித கர்மா. அந்த வேலையை முடிச்ச உடனே அங்க எதையும் சம்பர்க்கங்களை வச்சுக்காம, அங்க ஒரு அசோசியேஷன்களை ஃபார்ம் பண்ணிக்காம சத்சங்கத்துக்கு வருது உச்சிதம். இப்போ சத்சங்கத்துக்கு வந்தா நிஸ்சங்கத்தா வந்துடும். நிஸ்சங்கத்தை எங்க வரும்னா லோகத்துல இருந்து வரும். நிஸ்சங்கம் வந்துருச்சுன்னா அங்க நிர்மோகம் வந்துரும். ஏன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல சங்கம் இல்லைன்னா நீங்க அதுல போய் மாட்டின்ட்டு நீங்க அது உங்க எமோஷன்ஸ் அங்க வேலையே பண்ணாது. இப்போ ரோட்ல ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுன்னு இருக்கா, உங்களுக்கு யாருன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணுவேன், அது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அவ யாரோ ரோட்ல சண்டை போட்டுட்டு இருந்தான்னு கேட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க போயிடுவேன். அதே உங்களுக்கு தெரிஞ்சவா சண்டை போட்டுட்டு இருந்தா நீங்க என்ன பண்ணுவேன், சுவாபாவிகமா உங்க வண்டியும் நிறுத்தி நீங்களும் அந்த சண்டையில போய் கலந்துப்பேன். எப்போ உங்களுக்கு உலக விஷயத்துல சங்கம் நின்னு போயிடுத்தோ அங்க மோகமும் நின்னு போயிடும்.
இந்த நிர்மோகம் ஆயிடுத்துன்னா அடுத்தது என்னன்னா சத்சங்கத்துக்கும் வந்து சத் கதைகளும் கேட்டு பகவானோட ரூபத்தை அனுபவிச்சு பகவானோட தத்துவானுசந்தானங்கள் எல்லாம் பண்ணி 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 என்ன ஆகும்னா இவன் சுலபமா இந்த சம்சார கடலை தாண்டி போடுறான். புருஷ பிரயத்னத்தோட இதே புரு இது இது பக்தின்னு பேர். இது நீங்க வேதாந்தத்துல பேசினேன்னா வேதாந்தத்துல என்ன ஆகும்னா ஸ்ரவண மனன நிதித்தியாசனங்கள் பண்ணுவா. ஸ்ரவண குரு விஷயமா போய் ஸ்ரவணத்தை பண்ணுவா. அப்புறம் ஏகாந்தமா போய் குரு விஷயம் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காளோ அதை யுக்திகள் மூலகமா அது மனனம் பண்ணுவா. மனனம் பண்ணி நிதித்தியாசனாதிகளுக்கு இறங்குவா. இது பக்தியில பண்ணறச்சு என்ன ஆகும்னா சத் சங்கத்திலையும் சத்கதையிலையும் சேர்ந்து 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 இவனோட பழைய வாசனை எல்லாம் அடிச்சு போறது. அடிச்சு போனப்போ இவனுக்கு மோகம் போயிடுறது. ஏன்னா இவன் இதோட உலகத்துல இருக்கிறதோட ஒரு பெரிய ரசம் பகவான் ஆகிற ரசத்தை இவன் குடிக்கிறான். எப்போ அந்த ரசத்தை இவன் குடிக்கிறானோ உலகத்துல இவனுக்கு ஆசை விழுந்து போறது. ஆசை விழுந்து போறதா இவன் சுகமா இருக்கான். இப்போ பெரிய பாகவதாள் எல்லாம் பார்த்தேன்னா அவ ரொம்ப ஜாலியா இருப்பா. எதுக்குன்னா அவ அந்த பாகவதம் ஆகிற ஒரு ரசத்தை குடிச்சிருக்கான். உலகத்துல இருக்கக்கூடிய ரசம் அவளுக்கு ரொம்ப துச்சமா போயிடுறது. அப்போ பகவான்கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கணும்னா இது ரொம்ப முக்கியம். சத் சங்கம் சத் கதாயாக ஸ்ரவணம் அப்பி சதா தேவி தத்வா கிருபாப்தே. எல்லாரும் ஒரு வாட்டி சொல்லுங்க, சத் சங்கம் சத் கதாயாக ஸ்ரவணமபி சதா தேவி தத்வா கிருபாப்தே வித்யாம் சுத்தாம் ச புத்திம் கமலஜதயிதே சத்வரம் தேஹி மஹ்யம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் என்னன்னா அடிக்கடி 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 சத்சங்கம் நடக்கிற மாதிரி ஆகட்டும். சத்சங்கம் நடக்கிற இடத்துல நான் உட்கார்ற மாதிரி ஆகட்டும். இப்போ நீங்க இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதே அம்பாளோட அனுகிரகம் தான். இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு இந்த சத்சங்கம் நடக்கிறதுன்னு தெரியும், நேத்துக்கு எவ்வளோ பேருக்கு சத்சங்கம் நடக்கிறதுன்னு தெரியும். ஆனா இந்த ஊர்ல இருக்கிறவாளுக்கு எவ்வளோ பேருக்கு வர முடிஞ்சது, வர முடியல. சங்கல்பமும் பண்ணிட்டு இருப்பா அவ, நான் அவசியம் போகணும் சங்கல்பம் பண்ணிட்ட பட்சத்துலயும் போக முடியல. இப்போ நீங்க வந்திருக்கேன்னா அது அனுகிரகம். இப்போ அந்த அனுகிரகத்தை நம்ம வீணா பண்ணிக்கப்படாது. அது நம்ம தே அம்பாள் கிட்ட புனகா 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 கேட்டுட்டே இருக்கணும். என்னன்னா சத் சங்கம் சத்கதாயாக ஸ்ரவணமபி சதா தேவி தத்வா கிருபாப்தே வித்யா. இப்போ சத்சங்கமும் ஆயிடுத்து, நிசங்கம் ஆயிடுத்து, நிசங்கத்தினால நிர்மோகமும் ஆயிடுத்துன்னா புத்தி சுத்தமாயிடும். புத்தி சுத்தம் ஆயிடுத்துன்னா அம்பாள் கொடுக்கிற உபதேசம் உபனிஷத் மந்திரங்களால பிரகாசக்கூடிய ஆத்ம தத்துவம் மோட்சத்துக்கு எது மார்க்கமா இருக்கோ அது சுலபமா கிடைச்சிடும்.
இங்க ஒரு வார்த்தை போட்டிருக்கார், அது ஒரு செயின் ரியாக்ஷன். சத்சங்கம், சத்சங்கத்திலேருந்து நல்ல புத்தி, நிர்மோகாதிகள் வரும், நிர்மோகத்திலேருந்து நல்ல புத்தி, நல்ல புத்தி வந்ததுனால நல்ல குரு, நல்ல குரு வந்ததுனால மோட்சத்துக்கு கிடைக்கக்கூடிய உபதேசம், நல்ல மோட்சத்துக்கு உபதேசம் கிடைச்ச உடனே அதுக்கு பண்ண வேண்டிய சாதனை, இதுக்கு எல்லாத்துக்கும் செயின் இது. அப்படி இந்த ஸ்லோகம் கர்ம ஸ்வாத்மோச்சிதேஷு ஸ்திரதர திஷணாம் தேகதார்டியம் ததர்த்தம் தீர்க்கஞ்சாயுர் யசश्च திரிபுவன விதிதம் பாபமார்காத் விரக்திம் சத்சங்கம் சத்கதாயாः ஸ்ரவணமபி சதா தேவி தத்வா கிருபாப்தே வித்யாம் சுத்தாம் ச புத்திம் கமலஜதயிதே சத்வரம்.